Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
சரிங்க. அ இப்ப அடுத்து தேர்தல் அரசியலுக்கு வர பார்த்தோம்னா, திருமாவளவன் திடீர்னு ராமதாஸ சந்திச்சதா ஒரு செய்தி இருக்கு. அது உண்மையா?
சமூக வலைதளத்துல ஒரு நல்ல கருத்துக்களை மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை பற்றி ஒரு மதிப்பார்ந்த பெரியவர், மூத்தவர், இன்னும் சொல்ல வேண்டுமா இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கான எல்லா தகுதிகளையும் பெற்ற ஒரு மாபெரும் தலைவர்.
ம்.
இப்ப மருத்துவர் கிருஷ்ணசாமி நடத்திக்கிட்டு இருக்காரு. அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க பாருங்க. பத்து இடம் இருந்தா ஒன்பது இடம் அவங்களுக்கு போயிடும். தேவேந்திர வேளாரும் கிடைக்கல, ஆதி தமிழ் குடியான பறையரும் கிடைக்கல. அவர் எதிர்த்து அவர் மட்டும்தான் போராடி இருக்கார். அந்த மாதிரி ஒரு போராட்டம் என் தம்பி நடத்த சொல்றாங்க தொல் திருமாவளவன் அவர்களே. நமக்கான உங்களுக்கான இடப்பங்கீட்டு உரிமையே மறுக்கப்படுது இன்னொரு பிரிவு தமிழர்களால. தமிழர்களா தெலுங்கர்களா?
ஆ சமீபத்திய ராமதாஸ் அவர்களோட பேட்டிகள்லாம் பார்க்க முடிஞ்சதா உங்களால? அவரு அவரு எந்த நோக்கத்துல, அவர் என்ன மனநிலையில இருக்காரு?
ஒரு விஜயகாந்த் தலைமை ஏற்றுக்கொண்டு மக்கள் நல கூட்டணின்னு எல்லோரும் மருத்துவர் கிருஷ்ணசாமி உட்பட எல்லோரும் சேரும்போது எங்க ஐயா தமிழின போராளி மருத்துவர் ராமதாஸ் ஐயா தலைமையில ஏன் இவங்க எல்லாம் ஒன்னா சேரக்கூடாது?
ம்.
என் தம்பி வேல்முருகன் உட்பட சொல்றேன்னா, திமுக அணியில உள்ளவர்கள் அதிமுக அணியிலும், அதிமுக அணியில உள்ளவர்கள் திமுக அணியிலும், இந்த ரெண்டு அணியிலையும் உள்ளவர்கள் பிற மக்கள் நல கூட்டணியிலையும். அப்படி பார்த்தா செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பொது தேர்தல், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்தே நின்றுருக்காரு. ரெண்டு நாடாளுமன்றம், ரெண்டு சட்டமன்றம்.
சரிங்க. அ இப்ப அடுத்து தேர்தல் அரசியலுக்கு வர பார்த்தோம்னா, திருமாவளவன் திடீர்னு ராமதாஸ சந்திச்சதா ஒரு செய்தி இருக்கு. அது உண்மையா?
இல்ல சந்திக்கல. சந்தித்துன்னு அவர் வெளிப்படையா சொல்லிவிட்டு சந்திப்பார்.
ம்.
ஆனா ஒரு சமூக வலைதளத்துல ஒரு நல்ல கருத்துக்களை மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை பற்றி ஒரு மதிப்பார்ந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஒரு பெரிய உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறார். நாட்டில் பாதி அண்ணல் அம்பேத்கர் சிலைகளை ஐயா தான் திறந்தாரு. அவர் திறந்த சிலைகளில் தான் நாங்கள் அதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். திரும்பவே இப்போ அதை ஒத்துக்கிட்டு சொல்லியிருக்கிறார். அவர் திறந்த அம்பேத்கர் சிலைகளில் தான் நாங்களே மாலை போடுகிறோம் என்று சொல்லியிருக்கிறாரு. தமிழ் குடிதாங்கி, குடிதாங்கிற ஊரில் பட்டியல் பிரிவு தமிழர் உடலை தூக்கி சுமந்து கொண்டு போனது தான் அவர். இவர் தான் பட்டம் கொடுத்தார். தமிழ் குடிதாங்கிங்கிற பட்டத்தை திரும்ப தான் கொடுத்தார் ஐயாவுக்கு. அதெல்லாம் சொல்லி இன்னும் சொல்ல வேண்டுமானால் அந்த உட்கட்சி பூசல், தந்தைக்கும் மகனுக்குமான அந்த பிளவு திருமாவளவனை கவலைப்பட வைத்திருக்கிறது. அது ஒரு நல்ல பண்பாட்டுக்கான ஒரு அறிகுறியாக நம்ம அதை பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு ஓராண்டுக்கு முன்பே நாங்கள் தமிழர் தேசிய இயக்கத்தை தொடங்கிட்டோம். ஐயா பழ நெடுமாறன் தலைமையில் எண்பத்தி எட்டில் எண்பத்தி ஒன்பதில் வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவெடுத்தது. உருவெடுத்த காலகட்டத்திலிருந்து நான் தமிழர் தேசிய இயக்கத்தில் இருந்தால் கூட தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுடைய நிலைப்பாடுகளை, சமூக உரிமை போராட்டங்கள் இருக்கு இல்லையா, கல்வி வேலைவாய்ப்பில் வன்னியகுல தமிழர்களுக்கு இருபது விழுக்காடு இடப்பங்கீடு, அந்த சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில். ரெண்டாவது தமிழ் உணர்வாளர் மருத்துவர் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் உணர்வாளர். இப்போ அண்மையில் கூட ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி தமிழை தேடி போகிறேன்னு ஒரு பயணத்தை போனார். நான் கட்சியிலிருந்து நீக்கிற போது அவர் சந்திக்கவே இல்லை. தமிழை தேடி போகிறேன்னு அவர் புறப்பட்டு போயிட்டார். ஐயாவை தேடி நான் போயிட்டேன். நான் புதுசாக போகல, தமிழை தேடி தமிழுக்காக ஒரு பயணத்தை Chennai யிலேருந்து மதுரை வரைக்கும் வந்தார். அப்புறம் மதுரையிலேருந்து தென் மாவட்டங்களும் வாரேன்னு சொன்னார். அவளால் வர முடியலை. அந்த பயணம் செய்து கொண்டிருக்கும்போது திருச்சியில் போய் ஐயாவை சந்தித்தேன். பிறகு தைலாபுரம் தோட்டத்தில் போய் ஐயாவை பாராட்டி நன்றி தெரிவிச்சுட்டு வந்தேன். இப்போ இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் என்னை பார்க்க விரும்பணும்னு எனக்கு செய்தி கிடைத்தது. ஆகையினால போய் சந்தித்தேன். பெரியவர், மூத்தவர், இன்னும் சொல்ல வேண்டுமா, இந்த நாட்டின் முதலமைச்சராக வருவதற்கான எல்லா தகுதிகளையும் பெற்ற ஒரு மாபெரும் தலைவர்.
ஆஹ் இப்ப சமீபத்துல செல்வ பெருந்தகை போய் சந்திச்சுட்டு வந்தாரு.
ஆமாம்,
இப்படி ஒவ்வொருத்தரா போய் ராமதாஸ் ஐயா அவர்களை சந்திக்கிறது என்ன இதா?
எல்லாருமே சந்திக்கட்டுமே. இப்போ என்ன கெட்டு போச்சு? தம்பி தொல் திருமாவளவன் போய் சந்திக்கட்டும், புதிய தமிழன் கட்சி தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி போய் சந்திக்கட்டும், தமிழர் தலைவர்கள் எல்லாரும் ஐயாவை சந்திக்கட்டும், வரவேற்போம், மகிழ்.
ஆடிட்டர் குருமூர்த்தி போய் சந்திச்சாரு.
ம் அது அவர் ஏற்கனவே அந்த ஆடிட்டர்னு சொல்கிறீங்கள, அந்த வேலையெல்லாம் அவர் உங்களுடைய வரவு செலவு கணக்கெல்லாம் அவர் செய்து கொடுப்பார்.
ஆடிட்டர் குருமூர்த்தி
ஆடிட்டு அந்த பணி இருக்கு இல்லையா, வரவு செலவு கணக்கு சீரமைப்பு, அது என்ன சொல்றது, தணிக்கை, அதை வந்து அதில் மிகப்பெரிய வல்லுநர் அவர்.
தணிக்கை.
அவருடைய அரசியல் நமக்கு எதிரானது. குருமூர்த்தி அவர்களுடைய இந்துத்துவ அரசியல் முற்றிலும் நமக்கு எதிரானது. ஆனால் ஒரு தொழிலை வந்து நான் எனக்கு பார்க்கல, ஐயா அவரை பயன்படுத்துகிறாரு. ஆகையினால சந்திச்சிருக்கலாம். அங்கே என்ன நடந்தது நமக்கு தெரியாது.
ஓகே. ஆஹ் இப்ப வந்து திருமாவளவனோட இந்த நகர்வா இருக்கட்டும், அரசியல் நகர்வா இருக்கட்டும், பலவீனமா என்ன பாக்குறீங்க?
எதை
விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பலவீனமா?
பலகீனமாக அவர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆதரிக்கிறது அவங்க கட்சியின் நிலைப்பாடு முடிவு, அதில் நம்ம தலையிட முடியாது. ஆனால் அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. திருமாவளவனை நான் ஒரு தமிழர் தலைவராக பார்க்கிறேன். மருத்துவர் ஐயாவை தமிழின போராளியாகவே நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரி செந்தமிழர் சீமானையும் ஒரு தமிழர் தலைவராக நம்ம பார்க்கிறோம். நான் எங்களுடைய நோக்கம், அதாவது தமிழ் தேசிய களத்தில் பயணிக்கக்கூடியவர்களுடைய நோக்கம், தமிழர் தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக சேரணுங்க. வேல்முருகன் உட்பட, வேல்முருகனும் தமிழர் தலைவர் தான்.
தமிழின பரல் மருத்துவர் ஐயா, அன்பு தம்பி வேல்முருகன், அன்பு தம்பி தொல் திருமாவளவன், ஆற்றல் மறவன் செந்தமிழர் சீமான், இவங்க எல்லாமே ஒன்று சேரணும், ஒரு குடையின் கீழே வரணும். ஒரு கட்சியே வர முடியாது, ஆனா ஒரு கூட்டமைப்பு. ஏன் தம்பி விஜயகாந்த் தலைமை ஏற்றுக்கொண்டு மக்கள் நல கூட்டணின்னு எல்லோரும், மருத்துவர் கிருஷ்ணசாமி உட்பட எல்லோரும் சேரும்போது எங்க ஐயா தமிழின போராளி மருத்துவர் ராமதாஸ் ஐயா தலைமையில ஏன் இவங்க எல்லாம் ஒன்னா சேரக்கூடாது? என் தம்பி வேல்முருகன் உட்பட சொல்றேன்னா, விஜயகாந்த் தலைமை வைகோ ஏற்றுக்கொண்டார்ல, வைகோ அரசியலுக்கும் விஜயகாந்த் அரசியலுக்கும் ஏணிப்படி ஏணி வச்சாலும் எட்ட முடியுமா தம்பி? அவர் வைகோ அரசியல் நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு, அது வேறு. ஆனால் அவருடைய அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் இருக்கிற காலகட்டத்திலிருந்து ஈழத்தமிழர் ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக அவர் குரல் கொடுத்த இந்த அரசியல் அனுபவத்திற்கு விஜயகாந்த் நிற்க முடியுமா? அந்த மாபெரும் தலைவர் வைகோவை போய் விஜயகாந்த் தலைமை ஏற்கும்போது மிகப்பெரிய மாபெரும் தலைவராக தமிழின போராளியாகவே இருக்கக்கூடிய ராமதாஸ் ஐயா தலைமை ஏன் சீமான் ஏற்கக்கூடாது? ஏன் வேல்முருகன் ஏற்கக்கூடாது? ஏன் தொல் திருமாவளவன் ஏற்கக்கூடாது? எல்லா தலைவர்களும் ஏற்கணும். என்ன சொல்ல வேண்டுமானால் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமியும் சேர்த்து தான் சொல்றேன், அவரும் தொல்குடி தமிழர் தானே, வேளாண்குடி தமிழர் தானே. அந்த அடிப்படையில் ஒரு தமிழன் என்ற அடிப்படையில் நான் சிந்திக்கிறேன், என் கருத்தை சொல்றேன். ஏற்பதும் மறுப்பதும் அவரவர் நிலைப்பாடு உரிமை.
அந்த ஏற்பதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன தடை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் அரசியல் சிக்கல் தான், வேற என்ன? என் தம்பி தான் சொல்றாரு இல்லையா, நாங்கள் வந்து மதவாத கட்சியோடும் சேர மாட்டோம் திருமா பார்த்தாலும் கட்சி சாதிவாதி.
ம்.
அப்ப நீங்க என்ன வாதின்னு நான் கேட்கிறேன். ஒரு வன்னியருக்கு ஒரு சட்ட சட்டமன்ற தொகுதியை கொடுத்து விட்டால், ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி கொடுத்து விட்டால் எல்லா தமிழர்களும் உங்கள் தலைமை ஏற்றுக்கொண்டாங்கன்னு பொருளா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? அப்படி பார்த்தா பாட்டாளி மக்கள் ஆதி தமிழ் குடி சங்கம் பொதுச் செயலாளர் ரெண்டு பொதுச் செயலாளர் இருக்காங்க. இப்போ வடிவேல் ராமன் ஒரு இருக்காரு, இப்போ இன்னொரு தம்பிக்கு ஏதோ கொடுத்துருக்காரு ஐயா. அவர் யாரு? முதல் முதல்ல அமைச்சர் பதவி டெல்லியில் கிடைக்கும் போது, ஒன்றிய அரசில் கிடைக்கும் போது வன்னியருக்கா கொடுத்தாரு? தலித் எழில்மலைக்கு தானே கொடுத்தாரு. முதல் முறை மட்டுமல்ல தம்பி, இரண்டாவது முறை பொன்னுசாமி அவர் யாரு? ஆதி தமிழ் குடி தானே. மூன்றாவது வாய்ப்புல தானே ஏ கே மூர்த்திக்கு கொடுத்தாரு, ஆமா அன்புமணி ராமதாஸ் கொடுத்தாரு, அரங்க வேலுக்கு கொடுத்தாரு இல்லையா? அப்ப அங்க ஆதி தமிழ் குடிகள் இருக்காங்கல்ல, இருக்காங்களா இல்லையா? நானே கேட்டேன் தம்பி, ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்றத்துக்கு சிதம்பரத்தை கேட்டேன், காடுவெட்டி குரு மறுத்துட்டாரு. காடுவெட்டி ஐயாட்ட கேட்டேன், உங்க அண்ணன்கிட்ட பேசுங்க தம்பிகிட்ட பேசுங்கன்ட்டாரு. காடுவெட்டிக்கு மாவீரர்கிட்ட பேசுங்கன்ட்டாரு. மாவீரர் செஞ்சு கேட்டேன், இல்லை வேணர்சு சிதம்பரத்தில் தகுதியான ஒரு வேட்பாளர் ஆதி தமிழ் குடியில் பறையர் சமுதாயத்தில் இருக்கிறாரு, அவர் நம்ம கட்சியில் நீண்ட காலமாக குடும்பத்தோடு இருக்கிறார், அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நன்றி என்னாச்சு, அவருக்கே கொடுங்க இல்லையா? இங்கே காமராஜர் அரங்கத்தில் வேட்பாளர் பேர் அறிவிப்பு கூட்டம் நடக்கு, பல்லாயிரக்கணக்கான கூடியிருக்கிறோம். சிதம்பரம்னு ஐயா சொல்லுறது நான் தான் வேட்பாளர்னு கை தட்டிட்டான் அவ்வளோ பேரும். நடந்த நிகழ்வு. அப்புறம் பேரை மாற்றி சொல்லிட்டாங்க, கப்புச்சு போனால் அமைதி ஆயிட்டாங்க.
அப்படியெல்லாம் இருந்தது. அதனால் என் தம்பி சொல்கிறாரு அது சாதியவாத கட்சி, மதவாத கட்சி சரி, சாதியவாத கட்சி. நம்ம நம்ம என்ன வாதின்னு நான் கேட்குறேன். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பேன் என் குற்றமாக இறைக்குன்னு நம்ம மறை சொல்லுது. முதல்ல உங்க முதுகுல இருக்க கிடக்க உத்தரத்தை தூக்கி தூரப்படுங்கப்பா, அப்புறம் அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்பு எடுக்கலாம். திருக்குறள். நாமளே சாதிய கட்சி நடத்தி கொண்டு ராமதாஸ் சா அது வெளிப்படையா இல்லையா? அவர் தொடக்கத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கல, வன்னியர் சங்கம் தானே, அதற்குத்தானே ஏழு நாள் சாலை மறியல் புரட்சி. வன்னியகுல தமிழர்களுக்கு கல்வியில வேலை வாய்ப்புல இருபது விழுக்காடு கொடுங்க, தனி இட பங்கீடு கொடுங்க என்று மிகப்பெரிய சமூக புரட்சி நீங்க நடத்திருக்கீங்களா? அது மாதிரி ஒடுக்கப்பட்ட பிரிவு மக்களுக்கு இப்ப மருத்துவர் கிருஷ்ணசாமி நடத்திக்கிட்டு இருக்காரு. அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க பாருங்க, பத்து இடம் இருந்தா ஒன்பது இடம் அவங்களுக்கு போயிடும். தேவேந்திர வேளாளரும் கிடைக்கல, ஆதி தமிழ் குடியான பறையரும் கிடைக்கல. அவர் எதிர்த்து அவர் மட்டும்தான் போராடி இருக்கார். அந்த மாதிரி ஒரு போராட்டம் என் தம்பி நடத்த சொன்னாங்க தொல் திருமாவளவன் அவர்களே. நமக்கான உங்களுக்கான இடப்பங்கீட்டு உரிமையே மறுக்கப்படுது இன்னொரு பிரிவு தமிழர்களால, தமிழர்களா தெலுங்கர்களா? அப்போ அந்த உள்ஒதுக்கீடால தேவேந்திர வேளாளருக்கும் பறையர்குடி மக்களுக்கும் கல்வியில வேலை வாய்ப்புல இடப்பங்கீடு கிடைக்கிறதுல பெரிய மிகப்பெரிய முட்டுக்கட்டை வருது. அதுக்கு எதிராக நீங்க போராடுங்க. தொல் திருமாவளவன் போராடிட்டு அவர் ஐயாவே கொடுக்க சொன்னார். அருந்ததிற்கு உள்ஒதுக்கீடு தமிழின போராளி மருத்துவர் ஐயாவும் காரணம். இன்னும் சொல்ல வேணா மருத்துவர் கிருஷ்ணசாமியை தொடக்கத்தில் சொன்னவர் தான், மறுக்க முடியாது.
ஆமா, ஆதரிச்சவர் தான்
மறுத்த நான் ஆவணத்தை காட்டிடுவேன், நான் வச்சிருக்கேன் ஆவணம். ஜூனியர் விகடன்ல ஐயா அருந்ததியர்களுக்கு ஒரு அப்பீல்னு தலைப்புல வந்தது. ஆனா அவர் வேறு வகையில கொடுக்க சொன்னார், புதுசா கொடுங்கன்னாரு. இந்த பதினெட்டு குட்டல் ஒன்று ப பத்தொன்பது இருக்கு இல்லையா, பட்டியல் பிரிவு மற்றும் பழங்குடியினர், இதுல கொடுக்காதீங்க, பொது பிரிவுல இருந்து ஒரு மூணு விழுக்காடு எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு தனி இட பங்கீட கொடுங்கன்னு மருத்துவர் சொன்னார்.
பழங்குடியினர்.
இப்ப இருக்கிறதெல்லாம் கை வச்சு விட்டார் கலைஞர் இல்லையா? அது மாதிரி சாதியவாத கட்சி அப்படின்னா நம்ம எல்லாரும் அப்படிதான். எந்த கட்சி சாதியை பார்க்காம வே வேட்பாளர்களை போடுது இல்லையா? எந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சாதியை பார்க்காம வேட்பாளர் போடுறாங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதியை பார்க்காம வேட்பாளர் போடுறாங்களா? சொல்லுங்க. நீங்க தலைமை ஏற்கிற ரெண்டு கூட்டணியின் தலைமை ரெண்டு கட்சியும் தானே தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இந்த ரெண்டு கட்சியுமே அந்தந்த தொகுதியில் எந்த சமூகம் வாக்கு வங்கி அதிகமா இருக்கு என்று தூத்துக்குடியில நாடார் தவிர வேற யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கல்ல, கொடுக்காங்களா தம்பி? அமைச்சரும் அவங்க, மேயரும் அவங்க, இன்னொரு அமைச்சரும் அவங்க, பேரவைத் தலைவரும் அவங்க. வேற சமூகமே இல்லையாங்க? தமிழ் குடிகளே இல்லையா? இல்லையா? அதையும் என் தம்பி தொல் திருமாவளவன் சுட்ட மாட்டேங்கிறாரு. பொது தொகுதியை கொடுங்க நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? பொது தொகுதியை கேட்கும்போது தானே சிக்கல். நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கலைஞர் சொன்னதாக வன்னியரசு பதிவு பண்ணியிருக்காரா இல்லையா?
அதை இப்படி சொல்றார், பொது கிணற்றில் எப்படி தண்ணீர் எடுக்க எங்களுக்கு தடையோ, பொது பாதையில் நடப்பதற்கு எங்களுக்கு தடையோ, அதுபோல பொது தொகுதியில் நிற்கிறதுக்கு கலைஞர் இப்படி சொல்றாருன்னு வன்னியர் தான் சொன்னார். அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி வெறும் சாதியவாத கட்சியாக நம்ம பார்க்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ் மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்திற்காக நிறைய போராட்டங்களை அவர் முன்னெடுத்திருக்கார். யாரும் மறக்க முடியுமா? எங்கள் ஊர் டாடா டைட்டானிக் தொழிற்சாலை பத்தாயிரம் ஏக்கர், அதை தொடங்கி வச்ச போராட்டத்தை தொடங்கி வச்சவன் நான் தான், முடித்து வச்ச வச்சவனும் நான் தான். தமிழின பொருள் மருத்துவர் ஐயா வந்தாங்களே, வலிமையே நின்றாங்களே. அங்கே வந்து வன்னியர் சமுதாய தமிழர்களே கிடையாது. அதே போல அந்த டாடா டைட்டானிக் தொழிற்சாலைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் சிறைக்கு போன ஒரே தலைவர் புதிய தமிழக கட்சி தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி. நான் கூட சிறைக்கு போகல. நான் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் அதை ஒரு புரட்சி மாதிரி முன்னெடுத்து கடைசியில் முத்துலட்சுமி வீரப்பனை கொண்டு போய் முடித்தேன் மாநாடு போட்டு. ஆனால் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற ஒரே தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி. அவர் தேவேந்திர குல வேளாளர் அங்கே இல்லை. அங்கே இருக்க போறேன் என் தம்பி செந்தமிழர் சீமான் பனையர்னா இல்லையா? அந்த தொழில் செய்யக்கூடிய நம்முடைய ஆதி நம்முடைய தமிழ் குடிமக்கள் தான் அங்கே இருக்கிறாங்க, பச்சை தமிழர்கள் தான் இருக்கிறாங்க.
ஆஹ் சமீபத்திய ராமதாஸ் அவர்களோட பேட்டிகள்லாம் பார்க்க முடிஞ்சது அவங்களால. அவரு அவர் எந்த நோக்கத்துல, அவர் என்ன மனநிலையில இருக்காரு இப்ப?
அவர் கட்சி தன் ஆளுமையின் கீழே வைத்துக் கொள்ளணும் என்று நினைக்கிறார். அவருடைய அருந்தவ புதல்வர் மருத்துவர் சின்னையா அப்படின்னு சொல்லும் ஒன்றும் பிழை இல்லை. அன்புமணி ராமதாஸ் அப்பாவுக்கு அகவே ஆகிவிட்டது, நீங்கள் ஓய்வெடுங்க, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்கின்ற அந்த முடிவில் அவர் இருக்கிறார். அதில் உள்முகமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்னன்னு நமக்கு தெரியாது தெரியாது நம்ம அதை கேட்க வேண்டிய தேவையும் இல்லை, கேட்கவும் மாட்டோம். அரசியல் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற இந்த பச்சை தமிழர் கட்சி சிதைந்து விடக்கூடாது, சிதறி விடக்கூடாது. அது இந்த கட்சி மீண்டும் வலிமை பெறணும், வலுப்பெறணும். இன்னும் சொல்ல வேண்டுமேனால் தமிழ்நாட்டின் ஆளுமைக்கும் அது வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் எப்படியாவது ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்கின்ற சிந்தனையில் நாங்கள் செயல்பட்டு கொண்டோம்.
இந்த சிதைப்பது அப்படிங்கிறது வலதுசாரி சனாதனம் தான் திருமாவளவன் ஒரு இடத்துல சொன்னார்.
அவர் சொல்றது எல்லா இடத்துலையும் பொருத்தமாக இருக்காது. அவர் சனாதனத்தை குறிவைப்பதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பகடைக்காயா பயன்படுத்துகிறாரோ என்று நான் சந்தேகப்படுறேன். ஏன் அவர் அதிமுக ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு?
அதிமுக ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு.
அதிமுக சொல்றாரு, பிரிஞ்சு கிடக்காங்களே இல்லையா? மூணு அணியா மூணு அணியா பிரிஞ்சு கிடக்காரா இல்லையா? எடப்பாடியார், ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் சசிகலா, டிடிவி தினகரன். ஏன் இவங்களை ஒன்றுபடுத்த வேண்டியதானே?
இவங்களை ஒன்றுபடுத்தி விட்டு எடப்பாடியற்ற ஒரு நிபந்தனை போடலாம் தானே, வெட்டி விடுங்க. இந்த அது என்ன கட்சி, என்ன சொன்னீங்க? சனா சனாதனம் சனாதன கட்சியை பாஜக வெட்டி விடுங்க, உங்களையே அழிச்சிருவாங்க. பல்வேறு மாநிலங்களில் நடந்திருக்கு, மகாராஷ்டிராவில் நடந்திருக்கு, பீகாரில் நடந்திருக்கு, வட மாநிலங்கள் நடந்திருக்கு. கூட்டணி சேருவாங்க, கூட்ட அமைச்சரவை அமைப்பாங்க, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்களை விலை பேசி பிடுங்குவாங்க, துணை முதலமைச்சரை பதவியேற்பாங்க, பிறகு முதலமைச்சராக பிஜேபியை நிறுத்துவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு தானே. இந்த பட்டறிவுகளை அனுபவங்களை சொல்லி இப்போ நானா தமிழ்நாட்டுக்குள்ள நினைக்கிறேன், என் தம்பி இந்தியா பூரா சுற்றி வர்றார், தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு என்னை விட கூடுதலான தகவல்கள் கிடைக்கும், செய்திகள் கிடைக்கும், உள்வாங்கியிருப்பார். ரகசியமாக சந்திச்சு பச்சை தமிழன் எடப்பாடி கிட்ட பேச வேண்டியதுதானே, கலட்டி விடுங்க பிஜேபியை, நாங்கெல்லாம் இருக்கிறோம். திருமாவளவன் திமுக கூட்டணியிலிருந்து விலகி அதிமுக கூட்டணியில் சேருவதுங்கிற செய்தி கிடைச்சாலே போதும் எடப்பாடி கழட்டி விட்டுருவார் பிஜேபி. ஏன்னா திருமாவளவன் வந்தா அடுத்த ஆள் ரெண்டு பொது உடைமை கட்சிகளும் வந்துடும். அவங்களும் இப்போ விக்கட்டா கக்கட்டாங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க.
வேல்முருகனும் கூடயா?
வேல்முருகன் வருவார், அதனால என்ன இருக்கு? உறுதியான சொல்ல முடியாது. சூழ்நிலைகள் எப்ப மாறுதல் ஒன்று தானே தம்பி, மாறாத ஒன்று. மற்ற எல்லாம் மாறிதான் ஆகும். அப்படிதானே கடந்த கால வரலாறு நமக்கு சொல்லுது. திமுக அணியில் உள்ளவர்கள் அதிமுக அணியிலும், அதிமுக அணியில் உள்ளவர்கள் திமுக அணியிலும், இந்த ரெண்டு அணியிலையும் உள்ளவர்கள் பிற மக்கள் நல கூட்டணியிலையும். அப்படி பார்த்தா செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பொது தேர்தல், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்தே நின்றுருக்காரு. ரெண்டு நாடாளுமன்றம், ரெண்டு சட்டமன்றம் இல்லையா? பத்தொன்பது இருபத்தி நாலு, பதினாறு இருபத்தி ஒண்ணு.
ஓகே
அவர் தனியா நின்றுதான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதனால நமக்கு கவலையா இருக்கு. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள், முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் தமிழ் தேசிய களத்துக்கு வந்திருக்காங்க. இதற்கு முன்பு எந்த தலைவர் தமிழ் தேசிய ஆதித்தனார், சிலம்பு செல்வர், ஐயா பழ நெடுமாறன், முத்தமிழ் கவலர் கே பி விஸ்வநாத், அவர் தேர்தல் சந்திக்கல. தேர்தல் களத்தில் நின்று சிலம்பு செல்வர், தமிழர் தந்தை நம்முடைய ஐயா நெடுமாறன், சொல்லின் செல்வர் சம்பத்து திராவிடர் தான். ஆனால் தமிழ் தேசிய கட்சி தொடங்கினார், நிக்க முடியல. சீமான் அந்த வலிமையை காட்டினாரு. சீமானை நம்பி வாக்களித்தாங்க. அந்த நம்பிக்கையோடு வாக்களித்த மக்களை நீங்க மடை மாற்றாதீங்க, கல்லு கடையை திறக்கணும்னு திசை மாற்றாதீங்க, இதுவும் ஒரு திராவிட மாடல் தான் என்று நாம சொல்றோம்.
ஓகே
கேட்டா நாம் தமிழர் கட்சிக்கு நல்லது, கேட்கவில்லையானால் இழப்பு வியன் அரசுக்கு ஒன்றும் இல்லை. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள்.